இப்போ நம்ம சென்னையில் பெரும்பாக்கன்ற இடத்துல இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவெளி தான் இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரும்பூலா, ஆவாரம் பூ இது எல்லாமே இங்கே இருக்குது. அதே மாதிரி அவுரியும் இங்கே நிறைய இருக்குது, ரோட்டுக்கு ஓரத்துலேயே இருக்குது. ஸோ அது எங்கே இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் ஒருத்தர் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, அவுரிலாம் வந்து ரோட்லலாம் எங்கேயும் இருக்காது, அது வந்து பொய் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அவுரி செடி இங்கே முளைச்சிருக்கும். அதிகமாக மழை பெய்யும் போது எல்லாமே அந்த விதைங்கள்லாம் பரவலாக இருந்திருக்கும். அந்த தண்ணி குறைஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவுரி செடி வந்து நிறைய இருக்கும். அதுதான் இந்த இருக்குது பாருங்க, இந்த அவுரி அந்த பூ அந்த இதெல்லாம் வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அவுரி இது இப்போ சின்ன சின்னதாக வந்து விதை வர ஆரம்பிச்சிருக்கு. துளசியும் இங்கே நிறைய இருக்குது. இதுவும் அவுரி செடி தான், நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ இங்கே தண்ணி தேங்கும், மழை பெஞ்சு ரொம்ப தண்ணி தேங்குவோன்ற டைமில் இது எல்லாமே அழிஞ்சிரும். அதேமாரி இந்த விதைங்க எல்லாமே விழுந்திருக்குன்றதுனால திரும்பி அந்த தண்ணி வற்றினதுக்கப்புறம் இது இங்கே முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். இந்த பெருசாக இருக்கிறதும் அவுரி செடி தான், நல்லா வளர்ந்துருக்கு. இவ்வளோ முத்தின செடி இருக்கிற அதே இடத்துல தான் இது மாதிரி சின்ன சின்ன செடிங்களும் முளைச்சிருக்கு. கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே டைமில் விழுந்த விதைங்களாக தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த தண்ணி வற்றினதுக்கப்புறம் இது எல்லாமே முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த குட்டியாக இருக்கிறதெல்லாம் அது இன்னும் இங்கேயும் இருக்குது. இதுமாரி குறைஞ்சது இருபது செடிக்கு மேலே இங்கே இருக்கும். இது மாதிரி.